முருகப்பெருமான் அவதரித்த திருநாளான வைகாசி மாதத்தில் வரும் விசாகம் நட்சத்திரத்தை வைகாசி விசாக பெருவிழாவாக ஆண்டுதோறும் கொண்டாடுகிறோம். இந்த ஆண்டு வைகாசி விசாக பெருவிழா ஜூன் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. இது நம்முடைய வீட்டிலும் வாழ்வில் செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி, நேர்மறை ஆற்றல்கள் ஆகியவற்றை அதிகரிக்க செய்வதற்கான மிக முக்கியமான நாளாகும். முருகப்பெருமான் அறுபடை வீடுகளிலும் ஒவ்வொரு தலத்திலும் ஒவ்வொரு திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். இந்த ஒவ்வொரு தலத்திலும் வழிபட்டால் ஒவ்வொரு விதமான பலன் கிடைக்கும். திருமண தடை அகல பழமுதிர்ச்சோலை, உயர்ந்த ஞானம் கிடைக்க தொழில் சிறக்க சுவாமிமலை, வாழ்வில் அனைத்து விதமான மங்களங்களும் சேருவதற்கு திருச்செந்தூர் ஆகிய தலங்களில் வழிபடலாம். அதேபோல் வாழ்க்கையில் செல்வம், செல்வாக்கு, வருமானம் பெருக வேண்டும் என்றால் பழனி முருகனை தான் வழிபட வேண்டும். வைகாசி விசாகம் அன்று மாலையில் குறிப்பிட்ட சில பொருட்களை சிறிதளவாவது வாங்கி வீட்டில் வைப்பதால் வீட்டில் நன்மைகள் அதிகம் நடைபெற துவங்கும். வீட்டில் உள்ள சக்திகள் பெருக துவங்கும். கல்லுப்பு, துவரம் பருப்பு, நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை, பால், சந்தனம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், விரலி மஞ்சள், கிராம்பு இந்த பத்து பொருட்கள் தவிர முடியும் என்பவர்கள் எட்டு கிராம் வெள்ளி வாங்கி வீட்டில் வைக்கலாம். அதோட வெற்றிலைகள் மூன்று பாக்கு ஆகியவற்றை முருகனை படைத்து வழிபடலாம். இது அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாகும். அதே சமயம் வைகாசி விசாகம் அன்று எண்ணெய் வகைகள் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். வாய்ப்பு இருப்பவர்கள் வைகாசி விசாகம் நாளன்று பழனிக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வரலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே எளிமையாக விரதம் இருந்து முருகனை வழிபடலாம். காலையில் ஒரு பொழுது உணவு சாப்பிடாமல் தண்ணீர் மட்டும் எடுத்துக்கொண்டு மதியம் சர்க்கரை பொங்கல் செய்து முருகனுக்கு படைத்துவிட்டு அதை நாமும் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். வைகாசி விசாகத்தன்று கந்த சஷ்டி கவசத்துடன் சேர்த்து கந்தகுரு கவசம் பாராயணம் செய்வது மிக மிக சிறப்பானது. கந்தகுரு கவசத்தை கேட்பது, பாராயணம் செய்வது இரண்டுமே சிறப்பானது. இது எதுவும் சொல்ல முடியாதவர்கள் முருகனின் ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லலாம். ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை சொல்லலாம். அல்லது முருக மந்திரங்களையும் நம்முடைய தேவைகள் அல்லது வேண்டுதல்களை ஒரு காகிதத்தில் எழுதலாம். இது ஜாதகத்தில் மூன்றாவது இடத்தை வலுப்படுத்தும். மூன்றாம் இடம் என்பது தைரியம், வீரியமுடன் பிறப்புகள், எழுத்து, பேச்சு, தகவல் தொடர்பு ஆகியவற்றை குறிக்கும் இடமாகும். வைகாசி விசாகம் அன்று துவரம் பருப்பின் மீது சிவப்பு திரி போட்டு ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி முருகனை வழிபடுவது சிறப்பு. இது வீட்டில் செல்வ வளத்தை பெருக செய்யும். செவ்வாய் மற்றும் செவ்வாய்க்கு அதிபதியான முருகப்பெருமானின் அருளை பெற உதவும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.